தென்கொரியாவில் பள்ளி ஆசிரியையாக பணிபுரிந்த பெண் தனது வகுப்பறையிலேயே வைத்து எட்டு வயது மாணவியை கொன்ற வழக்கில் ஆசிரியைக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இக்கொடூர சம்பவத்தின் பின்னணி குறித்து பார்க்கலாம். தென்கொரிய நாட்டின் டேஜியான் நகரில் வசித்து வந்தவர் மயாங் ஜேவான். நாற்பத்தி எட்டு வயதான இவர் அங்குள்ள ஒரு பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் கடந்த பிப்ரவரி மாதம் ஆசிரியை மயாங் தனது வகுப்பில் படித்து வந்த எட்டு வயது சிறுமி கிம்ஹா நியூலை தனது வகுப்பறையிலேயே வைத்து கொலை செய்தார். இது குறித்து விசாரணை நடத்தப்பட்ட போது அந்த எட்டு வயது சிறுமி தனது பையில் கத்தி ஒன்றை வைத்திருந்ததாகவும் அதை கொண்டு தன்னுடன் படிக்கும் மாணவர்களை குத்தி கொலை செய்ய திட்டமிட்டிருந்ததாகவும் ஆசிரியை தெரிவித்திருந்தார். மேலும் ஆசிரியை மயாங் அந்த சிறுமியை நிறுத்தி விசாரித்துள்ளதாகவும் அப்போது கோபமடைந்த சிறுமி ஆசிரியை மயாங்கை தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறான சூழ்நிலையில்தான் ஆசிரியை மயாங் சிறுமியை கத்தியை கொண்டு தாக்கினார் என்றும் வாக்குமூலம் அளித்துள்ளார். ஆனால் மயாங்கின் தாக்குதலில் படுகாயமடைந்த சிறுமி இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்து உயிரிழந்தார் என கூறப்படுகிறது. இதையடுத்து மயாங்கை கைது செய்து போலீசார் அவர் மீது டேஜியான் நகர நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தனர். வழக்கை விசாரித்த நீதிபதி வழக்கில் குற்றவாளியான மயாங்கிற்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளார். மேலும் முப்பது ஆண்டுகளுக்கு அவர் தனது கையில் போலீசாரால் கண்காணிக்கப்படுவதற்காக வழங்கப்படும் கருவியை பொருத்தியிருக்க வேண்டும் என கூறி நீதிபதி உத்தரவிட்டார். சுமார் எட்டு மாதங்களில் இந்த வழக்குக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மயாங்கிற்கு மரண தண்டனை விதிக்க வேண்டும் எனவும் ஆயுள் தண்டனையை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்போவதாகவும் கொல்லப்பட்ட சிறுமியின் பெற்றோர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.